அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் ஐம்பத்தி நான்கு பொச்சாவாமை, குறள் எண் ஐநூற்றி முப்பத்தி ஏழு. அரிய என்று ஆகாத இல்லை பொச்சாவா கருவியால் போற்றி செயின். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், மறவாமை எனும் கருவியால் கடமைகளை எப்போதும் விழிப்புணர்வோடு செய்பவருக்கு முடியாத செயல் என்பது எதுவுமே இல்லை என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது மறவாமை என்பது ஞாபகம். சரியான நேரத்தில் தவறாமல் பாடங்களை படித்து ஞாபகத்தில் வைத்திருந்தால் அந்த பாடத்தில் வரும் கேள்விகளுக்கு எல்லாம் தக்க பதில் தந்து வெற்றி அடைவார்கள் மாணவர்கள். மறவாமை மட்டும் ஒருவருக்கு தொடர்ந்து இருந்தால் இந்த செயல் செய்வதற்கு அரியன, அதாவது நம்மால் இந்த செயலை செய்ய முடியாது என்ற ஒரு வார்த்தை வரவே வராது. எந்த செயலும் எளிதாக செய்துவிடலாம். மறவாமை என்ற விழிப்புணர்வான ஒரு கருவியை கையில் வைத்திருந்தால் எச்செயலும் எளிதாம் என்பதையே அரிய என்று ஆகாத இல்லை பொச்சாவா கருவியால் போற்றி செயின் என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை நமக்கு மறவாமைதான் விழிப்புணர்வாக செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் முதற் காரணியாக உள்ளது என்று பொருள்பட நமக்கு ஞாபகப்படுத்துகிறார்கள். மறதியை மறப்போம், ஞாபகத்தை நினைப்போம். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.